அதனால யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் பூமேல் மயில் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. குருவும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்கிற பஞ்சரணி. குரு இல்லாத வித்தைகள் எதுவுமே நமக்கு வராது. அதனால முதல்ல யாரை கும்பிடணும்னா குரு. குரு என்றால் செய்வித்தல் என்பது பொருள். குரு குரு சுவாகானா செய் செய் அப்படின்னு அர்த்தம் வேதத்துல. அதனால குரு தான் எல்லாத்துக்கும் தலை சிறந்தது என்று கலியுகத்தின் தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகிறது. குரு அப்படின்னா எல்லாம் தெரிந்தவர்கள் என்பது பொருள் அல்ல, ஞானம் அறிந்தவர்கள் என்பது பொருள் அல்ல, ஆண்டவனாகவே அவர்கள் இருப்பதுதான் பொருள். ஏகம் ஏவாதீயம் அத்விதீயம் பிரம்மம். பிரம்மத்தை எவன் ஒருவன் அறிந்தானோ அவன்தான் பிராமணன். தூணல் போட்டவெல்லாம் பிராமணன் கிடையாது. இப்போ நீங்களாம் பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பிரம்மன் என்ன? சிவதீட்சை தான். சிவத்தை யார் ஒருவர் அறிந்தார்களோ தெரிந்தார்களோ அவர்கள் பிராமணர்கள். பிராமணன்னா என்ன அர்த்தம்? சுத்தமா இருக்கணும்னு அர்த்தம். ஆனா சிவனடியார்களுக்கு விபூதி ஸ்தானம்னு ஒன்று இருக்கு நமக்கெல்லாம். நம்ம ட்ரெயினில் இப்போ நான்லாம் ட்ரெயினில் போகிறோம் இல்லை ஃப்ளைட்டில் போகிறோம்னா 2 நாள் 3 நாள் 4 நாள் ஆகும்போது அங்கே குளிக்க முடியாது. விபூதியை எடுத்து நம்ம அஸ்திராயப்பட்டு தலை மேலே இது பண்ணிட்டு நம்ம அனுஷ்டானம் அப்படியே பண்ணலாம். அனுஷ்டான விதிமுறைகள் இதில் உண்டு, திருமுறையில் உண்டு. அதனால குருநாதர் தான் பிரதானம் என்று வேதமும் சொல்லுகிறது. வேதத்தில் என்ன சொல்றது? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வேதம் சொல்லுது.
கோபி சேர் சேர் ஒன்று போடு சாமி.
நமக்கு 63 நாயன்மார்கள்ல நால்வர்களாக தலை சிறந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். பூழியர்கோன் எப்பொழித்த புகழீரோன் கழல் போற்றி ஆழ்மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூரார் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி நம்ம சொல்றோம். ஏன் இந்த நால்வரை நம்ம சொல்றோம்னா, நால்வர்களுக்கும் கைலாயத்துல இடம் கொடுத்தவர் சிவபெருமான். அதில் நால்வர் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னா அதுல தலை சிறந்தார் மாணிக்கவாச பெருமான். மாணிக்கவாச பெருமான் என்ன சொல்றார்? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் அவர் சொல்றார். என்ன, நீங்க ஆவுடையார் கோயில் போனீங்கன்னா அங்கே லிங்கம் இருக்காது, ஆவுடையார் தான் இருக்கும். கரெக்டாக 12 மணிக்கு நீங்கள் சாதத்தை வடித்து அந்த சாதத்தை வச்சு அதில் போக போகும்பாங்க, அதுக்கு தான் தீபாராதனை. அப்போ என்ன அதுக்கு அர்த்தம்னா, கடை உள் இப்போ கடவுள் கடவுள் நீங்கள்லாம் சொல்றீங்க, அது என்ன அர்த்தம்னா, நீ உன் மனசை கடந்து ஆண்டவனிடத்தில் கடந்து பார்த்தால் உள் இருக்கின்ற ஆண்டவன் தெரியும். அது எது போல வாரியார் சுவாமிகள் இதுக்கு ஓமானம் ஒன்று சொல்லுவார். இப்போ ஒரு வருஷமாவது இந்த கொம்மேஸ்வரத்தினுடைய இது 1000 வருஷம் 2000 வருஷம் கோயில், இது சிவன் கோயில். இது முதலாம் ஆண்டு விழா இன்னைக்கு நடைபெற்று கொண்டுள்ளது. இதுக்கு சங்காபிஷேகம் செய்தார்கள். எதனால சங்காபிஷேகம் செய்யணும்? ஏன் ஒரு சங்கம் வச்சு பண்ணக்கூடாதா? 108 சங்கு வச்சு 1008 சங்கு வச்சு எதுக்கு நம்ம பண்ணுறோம்னா, பறந்து விரிந்து இருக்கக்கூடிய சூரிய ஒளியை ஒரு பஞ்சியோ வேஷ்டியோ வச்சா வெதும்பும், எரிஞ்சு சாம்பலா போகாது. அப்படி வேஷ்டி எரிஞ்சு சாம்பலா போகணும், அந்த பஞ்சு சாம்பலா போகணும்னா சூரியகாந்தி கண்ணாடின்னு ஒரு கண்ணாடி இருக்கு. அதை அந்த வேஷ்டி மேலே அப்படி வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்துல எரிஞ்சு சாம்பலா போயிடும். காரணம் என்ன? பறந்து விரிந்து இருக்கக்கூடிய சூரிய ஒளியை ஈர்த்து சேர்த்து அந்த சூரியகாந்தி கண்ணாடி ஒரே இதில் எடுத்து அந்த வெப்பத்தை கொடுத்து சாம்பலாக்கி விடுகிறது. அதுபோல பறந்து விரிந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆற்றலை மந்திர வேதங்களில் ஈர்த்து சேர்த்து அதற்கு வேண்டிய மூலிகையில் போட்டு நாம் ஹோமம் செய்து அந்த மூலிகை யாகத்தினால் விளைவித்து தர்ப்பையில கடம் வைத்து கடத்தில் இருக்கக்கூடிய கங்கையை செம்மனையை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மி சாநித்தியம் குருன்னு சொல்றோம். எங்க இருக்கிற சப்த நதிகளும் இந்த இடத்துல வந்து சேரணும்னு சொன்ன உடனே அந்த மந்திரமானது அந்த யாகத்துல விளைஞ்சு தர்ப்ப கயத்துக்கு வந்து இழுக்கின்ற பவர் உண்டு. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் ஆங்குதித்தனன் இந்த உலகம் பொய் என சரவண பொய்கையில விழுந்தார். இந்த சரவண பொய்கை என்னன்னா சரமன்னா தர்ப, தர்ப்பத்துக்கு மின்சாரம் இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால அந்த மந்திரமானது அந்த மின்சாரத்துல மின்சாரமாக போயிட்டு மந்திர சொரூபமாக போய் அந்த கடத்துல போய் நிற்கும், சங்குல போய் நிற்கும். அதுக்கப்புறம் பிம்பத்துக்கு எடுத்துன்னு போய் சேர்ப்பது தான் கும்பாபிஷேகம், திருநன்னீராட்டு விழான்னு சொல்றோம். அது ஒரு சங்கு அபிஷேகம் பண்ணா 100 கும்பாபிஷேக பலன் வந்து விளையும். அப்ப இங்க 1008 பண்ணியிருக்கலாம், 108 பண்ணியிருக்கலாம். அது அப்படியே பிரிக்க வேண்டியதுதான் 100. அந்த ஜலம் மேலே பட்ட, அந்த தண்ணி மேலே பட்ட உடனே உதகம்னு பேர், உதக சாந்தின்னு அதுக்கு பேர். அது மேலே விழுந்தோடனே எல்லா பாவங்களும் போயிடும் அப்படின்னு மாணிக்க வாசகர் தம்முடைய திருமுறையில திருவாசகத்துல சொல்றார். ஆண்டவன் மனசுல எப்படி இருக்கார் அப்படின்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நீங்க கண்ணை நல்லா பாருங்க, யார் கண்ணா அதுல உங்க கண்ணையே பாருங்க, உங்களை அறியாம சிமிட்டிட்டே இருக்கும்.
சிமெண்ட்லன்னா வெளியில் இருக்கக்கூடிய தூசியெல்லாம் கண்ணில் பட்டு கண்ணு கெட்டு போயிடும். ஆனால் அந்த இமை வந்து உங்கள் சொல் பேச்சில் கிடையாது, அதை இயற்கையாகவே கண் அமைப்பது போல உயிருக்குள்ள என்ன பண்ணுது, டயருக்குள்ள டியூபு, டியூபுக்குள்ள காற்று, இந்த உடலுக்குள்ள சதைகள், மஜ்ஜைகள், ரத்தம், அதுக்குள்ள ஹார்ட்டை வச்சு இதயத்தை வச்சு அதுக்குள்ள ஆண்டவன் இயங்குகிறான். அதுக்கு பேர் தான் சிவம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவர் நீக்கமர போயிட்டார், நீக்க அப்படியே இருக்கிறார். அப்போ அதுக்கு சிவம்னு பேர். இங்க பாருங்க, சி போட்டு வா போட்டு இம் போடுறோம். இது இவர் என்னைக்கு போகணும்னு இவர் டிக்கெட் வாங்குறாரோ மேல் கொம்பை மட்டும் எடுத்துருவார். அதுக்கு சவம்னு பேர். அது வரைக்கும் அவன் வந்து முன்சாமி, கண்சாமி, நாராயணசாமி எல்லா சாமியும் அதில் இருக்கும். எப்போ தூக்குறான்னு தான் கேட்பான், எப்போ அவரை எடுக்கிறீங்கன்னு கேட்க மாட்டான். எப்போ தூக்குறீங்க இதுன்னு சொல்கிறோம் வழக்கம். அவர் எங்கே போறார் அப்படின்னா மயானத்துக்கு தான் போறார். அதுக்கு ருத்ரபூமின்னு பேர். ஆமாம், ருத்ரன் எங்கே இருப்பான்? மயானத்தில் இருப்பான். அதனால அந்த மயானத்தை வந்து எத்தனை பிறவிகள் நாம் பிறந்திருக்கின்றோம்னு திருவாசகத்தில் சொல்லுது. அப்புறம் போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, எல்லாமே உடம்பு தான். இந்த உடம்பு தான் ஆலயம், ஜீவன் தான் சிவன். இதில் 6 ஆதாரங்கள் தான் பிரதானம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, ஆராதாரம் என்று அந்த சுசும்னா நாடி இடைப்பிங்களான்னு பேர். அதுக்கு பின்னாடி இந்த நரம்பு தண்டு 32 தண்டு தான் இந்த கொடிக்கம்பம்
இருக்குதா?
கொடிக்கம்பம். இது பிரம்மோற்சவம் செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, தர்ப்பையில் ஒரு வெள்ளை வேஷ்டியை வச்சு சுற்றி சுற்றி போகிறது. அதுக்கு தான் அந்த உடம்புல அதே மாதிரி சுற்றி சுற்றி போகக்கூடிய பூநாகம்னு அதுக்கு பேர். அதுக்கு சுஷும்னா நாடின்னு நம்முடைய பேர். இந்த நாடிகளை பற்றி எதில் சொல்றார் அப்படின்னா திருவாசகத்தில் எல்லாத்தையும் சொல்றார். திருவாசகம் ஒரு வாசகம், அது ஒன்று தான் நமக்கு ஆதாரம். எல்லா வேதத்துக்கும் முதல்ல என்ன பண்றோம், திருவாசகம் தான் மெயின். இது காரணம் என்னன்னா, முதலமைச்சராக இருந்த மாணிக்க பெருமான் எல்லாத்தையும் விட்டுட்டு நரிகளை குதிரையாக்கி சிவபெருமான் வேடிக்கை பார்த்தார். பரிகளை குதிரையாக்கினார். மறுபடியும் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதை தான் காட்டுக்கு ஓடி போச்சு. வந்த பணம் மொத்தத்தையும் அந்த ஆவடையார் கோயில் கட்டினது தான் பெருந்துறை.
அதனால திருமுறை அப்படின்னா நம்மளால பாட முடியல அப்படின்னா பாடுறவங்க அவங்க பாடுவாங்க, நம்ம கேட்குறோம் அப்படின்னா செவியில் போய் விழுந்ததுன்னா எத்தனை ஜென்மத்துடைய பாவம் செய்திருந்தாலும் போயிடும். அடுத்த பிறகு சிவன் பெருமானை வணங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். அதனால் திருமுறை ஓதுவித்தல் தலை சிறந்தது என்று சொல்லி இன்னும் நிறைய பாடின இவங்க நாங்கள் பேசிகிட்டே இருப்போம். நான் கொஞ்சம் அதிக பிரசங்கி, எனக்கு பிரசங்கமே தெரியாது, பேசவும் தெரியாது, ஏதோ உங்களுக்காக கொஞ்சமாக உளறிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி விபூதி, நம்ம திருநீருன்னு பேர், நாங்கள் கொடுக்கறது வந்து மாட்டுடைய சாணத்திலேருந்து வரக்கூடிய விபூதி கொடுக்குறோம். இந்த விபூதி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீடுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறோம் இல்லையா, எதனால் அடிக்கிறோம்? சுத்தமாக இருக்கணும்னு அடிக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை சுண்ணாம்பு பெயிண்ட் ஏதோ அடிக்கிறோம். காரணம் என்ன? தை மாதம் பிறந்தா பொங்கலுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம் அப்படின்னா சுத்தமாக இருக்கணும்னு நான் பண்ணுறோம். இந்த உடம்பு சுத்தமாக இருக்குது அப்படின்னா நுழைவாயில் ஆக்ஞாஸ்தானம், இந்த இடம், இங்கே தான் சுப்பிரமணியம் இருப்பார். அந்த வெள்ளை அடிக்கும்போது இந்த பிட்யூட்டரி சுரப்பின்னு ஒன்று இங்கே சுரந்துட்டே இருக்கும். அது மற்றவங்க பார்த்தா அவங்க இந்த சக்தியெல்லாம் அவனுக்கு போயிடும். அதனால தான் பெண்கள் பொட்டு வைக்கிறது. ஸ்டிக்கர் வச்சாலாம் நிற்காது. அது மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் கலந்து இருக்கிறதுனால அந்த குங்குமம் வச்சிங்கன்னா அந்த சுரப்பியானது வெளியில் போகாது, அப்படி உள்ளவே தங்கும். விபூதி எதுக்கு ஃபுல்லாக 3 பட்டா அடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா பிரம்மா விஷ்ணு ருத்ராதீதம் அப்படின்னு பேர். இந்த 3 பட்டை அடிக்கிறது என்னன்னா மூன்று தேவர்கள் நம்ம உள்ளே இருக்கிறாங்க, அதனால இதை அடிக்கிறோம்னு நம்ம சொல்கிறோம். இந்த மண்டைக்கு 2 லாக் இங்கே தான். யாராவது இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்களை பார்த்தா முதல்ல இங்கே ஒரு அடி இங்கே ஒரு அடிச்சா இது டோப்பா அப்படியே மேலே போயிடும். அதனுடைய இதில் இருந்து வரக்கூடிய மூளைக்கு 2 வேர்வை இங்கே தான் வரும். அதனால் அந்த வேர்வையை நிற்க வை, எல்லாமே விஞ்ஞானம்தான். அதிகமான வேர்வை வந்துட்டே இருக்குது அப்படின்னா அந்த மூளை சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அதனால் அவன் விபூதி வச்ச உடனே எல்லாம் அந்த வேர்வையானது கட்டுப்படுத்துகிறது. சாணத்துக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீக்கும். அது ஒரு பாக்டீரியா நாசி, கிருமி நாசின்னு பேர். ஆனால் வீட்டுக்கு முன்ன சாணம் போட்டு கோலம் போடணும்னா இப்போ எல்லாம் நீங்கள் கோலம் போடுறது ஒரு எறும்பும் சாப்பிட மாட்டேங்குது. கோலம் எப்படி? பச்சரிசி நோயில் கோலம் போடணும். பல உயிரினங்கள் அது சாப்பிட்றதுனால உன்னுடைய குடும்பத்தில் செல்வம் செல்வாக்கு உண்டாகும். நாளையிலேருந்து கோலமாவை போடாதீங்க. என்ன மாவு போடணும்? பச்சரிசி இடித்து அதில் கோலம் போடணும்.
பச்சரிசி மாவில் தான் கோலம் போடணும். அப்போ அந்த வீட்டில் லக்ஷ்மி குடி கொள்வாள்னு அர்த்தம். காரணம் என்னன்னா, ஒரு 1000 எறும்பாவது அது சாப்பிட்டு போயிடும். நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி மஞ்சள் குங்குமமும் கண்டிப்பாக நாம் வைக்கணும் வாசுக்காலுக்கு. எதுக்குன்னா தேள், பல்லி, பூரா, பாம்பெல்லாம் இந்த மஞ்சளுக்கு வராது, குங்குமத்துக்கு உள்ளே வராது. அதனால தான் வாசப்படிக்கு அந்த காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைக்கிற பழக்கம் இருந்தது. இப்போ அதுவும் கிடையாது. நாகரிகம் பாழா போக எல்லாமே பாழா போகும்.
பெயிண்டில் வச்சிடுறாங்க.
ஆமாம், பெயிண்டில் அடிச்சு வச்சிருக்கான். கோலம் கூட இப்போ ஸ்டிக்கர் வந்துடுச்சு. அதனால தான் அந்த வீட்டில் ஸ்டிக்கர் ஸ்டிக்கராக ஒட்டுறான், கடன் பேப்பர் பேப்பராக. நாளை இன்னிலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் கோலமாக இப்படி போடணும். வாசல் வந்து சாணியில் எனக்கு காரையாக இருக்குதுன்னா சாணி போட்டு முழு மகாலட்சுமி குடிகொள்வாள். பெண்கள்லாம் 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நல்லவனோ கெட்டவனோ பிடிக்காதுன்னா கணவன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் போய் செய்யணும். இன்றைக்கி அவர் பெட் காஃபி எடுத்துன்னு வந்து பொம்பளைங்களுக்கு கொடுக்குறாங்க நிறைய வீட்டில். அது ரிட்டன். காரணம் என்ன? உனக்கு தான் பாவம், அவருக்கு ஒன்றும் இல்லை. இது நம்முடைய தர்மசாஸ்திரங்கள். இதுக்கு பேர் தான் சனாதனம். இந்த சாஸ்திரங்கள் எதில் இருக்குன்னா, இப்போ பாடக்கூடிய திருமுறைகளில் ஒவ்வொரு பாட்டிலும் மனிதன் எப்படி வாழ வேண்டும்னு இருக்கு. ரிக்வேதம் மனிதன் எப்படி இருக்கணும், யஜுர்வேதம் மனிதன் என்ன செய்ய வேண்டும், சாமவேதம் மனிதன் எப்படியெல்லாம் உழைக்க வேண்டும், அதர்வண வேதம் எப்படியெல்லாம் மனிதனை அழிக்க வேண்டும். இந்த 4 வேதமும் நான்கும் சேர்ந்தது நம்முடைய திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் முதலமைச்சராக இருந்தபோது அவர் பதவி விட்டுட்டு எழுதுனது. அவர் நேராக போயிட்டு எங்கே போயிட்டார்? சிதம்பரத்தில் ஐக்கியமாயிட்டார். ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே. அதனால்தான் வள்ளலார் சொன்னார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி வடிவில் தான் இருக்க. நாத விந்து கலாதி நமோ நமே, தூய அம்பல லீலா நமோ நமே, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமேன்னு சொல்றார். கடைசியில் என்ன சொல்றார்? தீபமங்கல ஜோதி நமோ நமே. அதனால தீபமங்கல ஜோதி நமோ நமே, தீபம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஏற்றணும். இப்போ விளக்குக்கும் ஒரு பல்பு வச்சு விளக்கு எரிகிற மாதிரியே ஆடுது, அதெல்லாம் வேஸ்ட். விளக்கெண்ணெய் வச்சு நிறைய பேர் ஏற்றுறது விசேஷம். கடலெண்ணெய் போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றினா கடன் தொல்லை அதிகமாக வரும். நல்லெண்ணெய் போட்டு எழுத்துனா விசேஷமானது. நெய் போட்டு எழுத்துனா லக்ஷ்மி வீட்டில் வாசம் செய்யும், நகைங்கெல்லாம் பேங்க்குக்கு போகாது. இதுதான் விசேஷமான நம்ம என்ன முன்னோர்கள் செய்தார்கள்னா பழைசெல்லாம் இதெல்லாம் மறந்துட்டீங்க. அதுக்காக நாங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும். ஒரு தடவையாவது நாம ஜபம் செய்ய வேண்டும். நமக்கு என்ன முருகா முருகானாலும் நாம ஜபம் தான், சிவாய நமன்னு சொன்னாலும் நாம ஜபம் தான், சிவாய நமன்னு சொன்னாலும் நாம ஜபம் தான். உனக்கு என்ன சாமி மனசுக்கு பிடிக்குதோ சொல்லலாம். எல்லா மதத்துக்கும் ஒரு சாமி. கிறிஸ்டின் பார்த்தா இயேசுநாதர்னுவான், முஸ்லீம் பார்த்தா அல்லாஹ் அக்பர்னுவான். நமக்கு அது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் எல்கேஜி யூகேஜி ஒரே ஆசிரியர். நம்ம தமிழ்நாட்டில் தமிழுக்கு இந்தியர்களுக்கு இந்திய நாட்டுக்கு என்ன வருது, பாரத நாட்டுக்குன்னா பல்கலைக்கழகம். யூனிவர்சிட்டிக்கு எத்தனை வாத்தியார் வேணும்? எத்தனை வாத்தி? +2 வரைக்கும் கூட ஒரு வாத்தியார் இருக்கலாம். காலேஜுக்கு போயிட்டா காலேஜ் ஆகி காலேஜ் ஆகி மேரேஜ் ஆகி போகுது அங்கே போனோம். அதனால் பல புத்தகங்கள் நாம் எடுத்து படிக்க வேண்டியது இருக்குது. அந்த பல புத்தகங்கள் தான் திருமுறைகள், திருப்புகழ். இப்படி நம்மளுக்கு பெரியோர்கள் 63 நாயன்மார்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும். எங்கே பிரசங்கம் நடக்குதோ முதல்ல போய் கேட்கணும். இப்போ பிரசங்கம் பண்ணுறவங்களும் கிடையாது, கேட்கறதுக்கு ஆளும் கிடையாது. அதனால தான் திருமுறைகள் ஓதுவித்தல்னு பேர். சுவாமிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா ஓதுவித்தல் பிடிக்குமா. வேதம் முடிஞ்ச உடனே திராவிட பிரியா அப்படின்னு சொல்லுவோம். உடனே அங்கே எல்லா இடத்துலையும் சுவாமிக்கு எல்லா அவ்வளோ உபச்சாரங்கள் பண்ணாலும் அந்த ராகதாளத்தோடு அவங்க பாடும்போது என்ன ஆகுமா, தமிழில் மெய் மறந்து நிற்பாங்க. அதனால் ஓதுவித்தல் இப்போ அவங்க இப்போ பாராயணம் செய்கிறார்கள். எல்லாம் கேட்டு உய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல குருநாதருடைய தனிப்பெரும் கருணை அவர்களுக்கு துணை புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அனுகிரகம் கைகூட வேண்டும். எல்லோருக்கும் எல்லா விதமான இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அதுவாக ஆகட்டும் என்று ஆசீர்வாதம் செய்து, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு
எந்நாட்டவர்க்கும் இறைவா. அரோகரா.
வாழ்க.
திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பெரியோர்களே, சவுண்டு வரல.
கிட்ட கிட்ட வச்சு அது ஒரு நல்லா வரும்.
பெரியோர்.